Hi friends, welcome to Italy Tamil vlogs. நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம் பலோனியா சிட்டி சென்டருக்கு. பலோனியா சிட்டி சென்டரில் கிறிஸ்மஸுக்காக என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்காங்கன்றுட்டு நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி நாங்கள் பலோனியா சிட்டி சென்டர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நிறைய ஷாப்பிங் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் தான் பலோனியா சிட்டி சென்டர். இந்த சிட்டி சென்டருக்கு நடுவுக்குள்ள ஒரு பெரிய ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சுருக்காங்க கிறிஸ்மஸுக்காக வேண்டி. அண்ட் இரவில் இன்னும் நிறையவே லைட்ஸ் எல்லாம் போட்டு நிறையவே அழகாக இருக்கும். அண்ட் இன்றைக்கி நிறைய நாங்கள் ஷாப்பிங் பண்ண போகிறோம். வாங்க, இன்றைக்கி நிறைய சுற்றுவோம். பலோனியா சிட்டியை எப்படி இருக்குதுன்ட்டு என் கூட வாங்க பார்க்கலாம். அண்ட் நாங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பலோனியா சிட்டி சென்டருக்கு நடுவில் இருக்கிற ஒரு பொண்ட், நீரூற்றுன்னு சொல்லலாம். இந்த பொண்டில் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சிலைகள் செதுக்கியிருக்காங்க. அந்த சிலைக்கு நடுவுக்குள்ள இருந்து சிலைக்கு சிலைக்குள்ளால தண்ணி வருகிறது. இந்த பொண்ட் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலமுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பொண்டில் தண்ணி வராமல் நிற்கிற நின்ற நாளே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எங்களை சைட்டில் காயின்ஸ் போடுவாங்க. இந்த இந்த தண்ணிக்குள்ளே காயின்ஸ் போடுவாங்க. அவங்க என்ன காரணத்துக்காக போடுறாங்கன்னு தெரியாது. ஆனால் ஏதோ அவங்களோட ஐதீகம், அவங்க காயின்ஸ் போடுறாங்க. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள நிறைய காயின்ஸ் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் இருக்குது, இதில் பாருங்கள், அதில் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தண்ணி வந்து இட்ஸ் அது வந்து ஒரு கிளியரான நல்ல வாட் நல்ல தண்ணியாக இருக்குது. இப்போ நாங்கள் கடையில் போயிட்டு ஒரு ரூபா கொடுத்து தண்ணி வாங்குற நேரம் எங்களுக்கு தண்ணி தாகம் அடிச்சுட்டு நாங்கள் இதில் தண்ணி குடிச்சிட்டு போகலாம். ஏனெண்டா அது சுத்தமான தண்ணியாக இருக்கும். அதோட சிட்டி சென்டரில் இன்னொரு விஷயம் செஞ்சு வச்சுக்கிறாங்க கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக. இதில் சில சில கல் மாதிரி ஒரு அமைப்பு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு திக்கான பலூன் மெட்டீரியலில் கல் பாறை மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க. இது நிறைய பாறை செஞ்சு வச்சுக்கிறாங்க. இது ஃபுல்லாக உள்ள காற்று தான். நாங்கள் எப்படி ப எப்படி நாங்கள் பலூனை ஊதுறோமோ அதை மாதிரி தான் இங்கே இது ஃபுல்லாக காற்று தான் இருக்குது. காற்று அடைச்சி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு கல் கல் ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கிறாங்க. இது அவங்க என்ன தோட்டுக்காக செஞ்சு வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய விஷயங்கள் செஞ்சு வச்சு நிறைய நிறைய கல் செஞ்சு வச்சுருக்காங்க. அதையும் நாங்கள் பார்க்குறோம் இதில். அண்ட் நல்ல வடிவான கலர்ஸ் எல்லாம் அடித்து அந்த கல்லுக்கு லைக் ஒரு பாறைக்கு பாறையில் எப்படியான அந்த கலர் டிஃப்ரெண்ட் இருக்குமோ அதை மாதிரி அவங்க செஞ்சு வச்சுக்கிறாங்க. அதையும் நாங்கள் இதில் பார்க்குறோம். அண்ட் இதுக்குள்ளே இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த பாறைக்கு உள்ளே இருந்து ஒரு சவுண்டு வரும், ஒரு வித்தியாசமான சவுண்ட். நாங்கள் ஒரு குகை கண்டுட்டா கூவினா இப்படி ஒரு சவுண்டு வருமோ அந்த சவுண்டு இந்த குகைக்குள்ளேருந்து எந்த நேரமுமே வந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இதுதான் இந்த சிட்டியில் இருக்கிற ஒரு பெஸ்ட்டான விஷயம் உண்டு. என்னென்னா இவங்க கிறிஸ்மஸ் நியூ இயர் நல்ல வடிவாக கொண்டாடுவாங்க. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு லேனுக்கையுமே அவங்க லைட்டால் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இது மஸ்ட், அவங்க கட்டாயம் ஒவ்வொரு வருஷம் இந்த விஷயத்தை செய்வாங்க. அண்ட் எலிகண்டாக சிம்பிளாக வடிவாகவும் இருக்கும். இவங்க நியூ இயர் கிறிஸ்மஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறபடினால அவங்க நிறைய டெக்கரேட் பண்ணுவாங்க, லைட்ஸால் நிறைய டெக்கரேஷன் பண்ணுவாங்க. அதை நாங்கள் இப்போ பார்க்குறோம். இது இதில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு லேனுக்கையுமே நிறைய லைட்ஸால் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க இவங்க. இப்போ நாங்கள் சிட்டி சென்டரில் அடுத்த பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இந்த பார்ட்டில் ஒரு ஒரு பிளேஸுக்கு நடுவுக்குள்ள ஒரு சிலை இருக்குது. இந்த சிலையையும் பார்த்துட்டு நாங்கள் அங்கால பார்க்க போகிறோம் பைசிக்கிள் பற்றி. பைசிக்கிள் இங்கே எப்படி இயங்குது, என்ன மாதிரி பப்ளிக் பைசிக்கிள் இருக்குது, எங்களோட பப்ளிக் பஸ் சர்வீஸ் மாதிரி இங்கே வந்து பப்ளிக் பைசிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் பைசிக்கிள்ஸையும் பார்த்துட்டு அங்கால ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது, அந்த காம்ப்ளெக்ஸையும் பார்த்துட்டு அப்படியே அங்கால போவோம்.
ஓகே, நாங்கள் இப்போ பார்க்க போகிற ஒரு விஷயந்தான் மிக முக்கியமான விஷயம். ஏனெண்டா சம்டைம்ஸில் இங்கே பஸ் வந்து அடிக்கடி ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அந்த பஸ் ஸ்ட்ரைக் பண்ணுற டைமில் எங்களுக்கு போக்குவரத்துக்கு யூஸ் யூஸ் ஆகிறது இந்த பப்ளிக் பைசைக்கிள் தான். இதை நாங்கள் எப்படி அக்சஸ் பண்ணுறேன்டா, எங்களோட பேங்க் கார்டு இருக்குது தானே, எங்களோட பேங்க் கார்டை இதில் டப் பண்ணுற மூலமாக நாங்கள் இந்த சைடில் அக்சஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இது சிட்டிக்கு சிட்டி நிறைய சைக்கிள்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் எப்படி நாங்கள் ஒரு ஷாப் பண்ணிக்க நாங்கள் எங்களோட பேங்க் கார்டை கொடுக்குறோமோ அதை மாதிரி நாங்கள் இதில் பேங்க் கார்டை டேப் பண்ணி நாங்கள் எத்தனை கிலோமீட்டர் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோமோ அத்தனை கிலோமீட்டருக்கான காசு எங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ரெடியூஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு ஈஸி வே எங்களோட பஸ் ஸ்ட்ரைக்கான காலங்களில். நாங்கள் இப்போ நிற்கிறோம் வேர்ல்டு ஃபேமஸ் பிராண்டுக்கு முன்னுக்கு. அதுதான் லூயி விட்டன். லூயி விட்டன் ஒரு ஃப்ரெஞ்சோட பிராண்ட். இந்த ஃப்ரெஞ்ச் பிராண்டில் இவங்கள்ட்ட சூப்பர் லெதர் லெதர் ஐட்டம் நிறைய விஷயம் இருக்குது. Like hand bag, shoes item நிறைய இருக்குது. ஸோ இதை மாதிரி இப்போ நாங்கள் பார்க்க போகிற இடத்துல இதை மாதிரி நிறைய பிராண்டட் ஷாப்ஸ் இருக்குது. வாங்க என்னென்ன பிராண்டட் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னுட்டு பார்த்துட்டு போவோம். இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து இந்த கேலரியால் நிறைய பிராண்டட் ஐட்டம்ஸ் இருக்குது. அதோட நீங்கள் பாருங்கள், இது கிறிஸ்மஸ் சீசன்ன்றபடினால எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்கன்ட்டு. அது ஃபுல் கோல்டும் ஒயிட்டும் கலந்து ஒரு பலூன் ஷேப்ஸ் அண்ட் லைட்ஸில் ஒரு இந்த இடம் ஃபுல்லாக கிறிஸ்மஸுக்காக அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்க தெரியுது, அது லைக் ஒரு ஒரு லைக் எவ்வளோ வடிவாக இருக்குதுன்னுட்டு நீங்கள் அதை பார்க்க உங்களுக்கு விளங்கும். பாருங்கள், ஒவ்வொரு கடைக்கு நடுவு, ஒவ்வொரு கடை ரெண்டு தூணுக்கு நடுவுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சு அதுக்கு டெக்கரேட் பண்ணி லைட்ஸ் போட்டு இந்த இடம் ஃபுல்லாக ஒரு கிறிஸ்மஸ் சீசன் கிறிஸ்மஸ் வைபாக இருக்குது பாருங்கள்.
இப்போ நாங்கள் பார்க்குற அந்த கேலரியாவிலேயே அடுத்த செஷன். ஸோ நாங்கள் முதல் பார்த்தோம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டும் சில்வர் கலரும். இப்போ நாங்கள் பார்க்க அடுத்து பார்க்க போகிற விஷயம் ஃபுல்லாக கோல்டு டெக்கரேஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே இடம்தான், பட் ரெண்டு பிளேஸாக செப்பரேட் பண்ணி ஒரு ஒரு சைட்டில் ஃபுல்லாக ஒயிட்டும் சில்வரும், மற்ற சைட் ஃபுல்லாக கோல்டில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நீங்கள் அந்த விஷயத்தையும் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் அப்படியே அங்கே மூவ் ஆவோம். ஸோ நாங்கள் வந்து கெலரியாட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் பொலோனியா சிட்டி சென்டர்லேருந்து அப்படியே நாங்கள் பார்த்து கேலரியாவுக்கு வந்தோம். கேலரியாவில் ஒரு செக்ஷன் பார்த்துட்டு அடுத்த செக்ஷன் வந்து இது வந்து நாங்கள் என்ட்ரன்ஸால் வெளியில் போக போகிறோம். ஸோ நான் இதோட இந்த ஷாப்பிங் ஷாப்பிங் vlog-ஐயும் கண்டினியூ பண்ணுவேன்னு தான் நினச்சினேன். ஆனால் வெளியில் மழையாக இருக்குது. ஸோ வெளியில் மழை இல்லாட்டிக்கு நான் கண்டினியூ பண்ணுவேன். ஓ இல்லாட்டிக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். So thank you so much. நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த இந்த வீடியோ பார்த்ததுக்கு. அண்டு நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் பாய் பாய்.